Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரப்போகிறது. எதற்காக ஏக்கத்தோடு கண்ணீரோடு காத்திருந்தாயோ உன் மனதிற்கு நெருக்கமான ஒரு உறவு உன்னிடம் எப்பொழுது வரும் என்று என்னிடம் நீ கேட்டாய் அல்லவா? இதை கேள், உனக்கே புரியும். என் அன்பு குழந்தையே, நீ ஏங்கியதும் கண்ணீர் விட்டதும் இதற்குத்தான் என்று உன் மனதில் இருக்கும் தவறான எண்ணத்தை முதலில் தூக்கி எறிந்துவிடு. என் மனதிற்கு பிடித்தமான உறவு வருமா வரமாட்டார்களா என்றெல்லாம் நீ புலம்புவதை நான் அறிவேன். நீ உன்னுள் என்னையும் நான் என்னுள் உன்னையும் வைத்திருக்கும் பொழுது இந்த எண்ணமே தவறு தானே. நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நான் எதை உனக்கு கொடுத்தாலும் அது நிரந்தரமாக இருக்கும்படித்தான் நான் உனக்கு பார்த்து பார்த்து செய்வேன். உன் மனதிற்கும் உன் வாழ்க்கைக்கும் பிடித்ததை நான் எப்படி தராமல் செல்வேன்? ஒவ்வொரு நிமிடமும் நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். உன் பாரத்தை என் மேல் வைத்துவிடு குழந்தையே. நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே உன் சாய்பாபாவின் ஆசை. நீ சந்தோஷமாக இருக்கும் தருணம் நான் உன் அருகில் இருந்து குறிப்பாய் உன்னை பார்த்து சந்தோஷப்படுவேன். இதை நான் எத்தனையோ முறை நான் உன்னிடம் சொல்லிவிட்டேன். ஆனால் உன் போராடும் மனமோ என்னை அறியவில்லை. எப்பொழுதும் சந்தேகத்துடன் இருக்கும் உனக்கு என்னை அறிய முடியவில்லை. உன்னை விட்டு நீ வேண்டாம் என்று உன்னை உதறிச் சென்ற உறவை எண்ணி வேதனை அடைகிறாய். ஆனால் உன் துணையோ உன்னிடம் எதிர்பார்ப்பது உண்மையான அன்பையும் உன் நேர்மையும் உன் மனதார பாசத்தையும் நீ அவருடன் வந்து பேச வேண்டும் என்றும் அவர் உன்னிடம் இருந்து எதிர்பார்க்கிறார். சர்வ நிச்சயமாய் நான் கூறுகிறேன், உனக்கு பிடித்த உறவு உன்னை வந்து சேரும். நீ அனுசரித்து போக வேண்டும். அனைத்தும் விதியின் வசம் இருக்கிறது. இதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டும் என்று காலத்தின் கட்டாயம். அதனால் தான் இந்த வேதனை, சோதனை, பிரிவு, துக்கம் என்று அனைத்தும் நீ அனுபவிக்கின்றாய். அதை நான் சீக்கிரமாக குறைப்பேன். கூடிய விரைவில் ஒரு இன்ப அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. உனக்கு நல்லது நடத்த நான் முடிவு எடுத்து விட்டேன். நான் முடிவு எடுத்த பின் யாராலும் அதை மாற்ற முடியாது.
நான் கொடுக்க நினைத்ததை யாராலும் தடுக்கவும் முடியாது. நீ என் குழந்தை. உன் மனதார என்னை சாயப்பா என்று அழைப்பாயே. நீ அழுவதை நான் எப்படி பார்த்து கொண்டு இருப்பேன்? உனக்காக நான் இதை செய்வேன். இது என் சத்திய வாக்கு. நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். இதுவே உன் சாய்பாபாவின் ஆசையும் கூட. நீ எங்கு இருக்கின்றாயோ அங்கு நான் இருப்பேன். எதற்காகவும் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்பொழுதும் உன் மனதிற்குள் என் நாமத்தை ஜபித்துக் கொண்டே இரு. உன்னுடன் நான் இருக்கின்றேன். பிறகு ஏன் உனக்கு வருத்தம்? ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.